வணக்கம். இன்றைய செய்திகள். வானவில் ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுநர் நலச்சங்கம் மூன்றாம் ஆண்டு துவக்கத்தை முன்னிட்டு உக்கடம் பகுதியில் துளசி பார்மசி மற்றும் ஸ்ரீ கேபிஎஸ் ஆட்டோ இணைந்து நடத்தும் இலவச மருத்துவ முகாம் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள் நலவாரிய சான்றிதழ் வழங்கல் விழா வானவில் ஆட்டோ ரிக்ஷா நலச்சங்க செயலாளர் ஏ உசேன் தலைமையில் எண்பத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் இ அகமது கபீர் முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக கோவை மாநகராட்சி மேயர் முகாமினை துவக்கி வைத்தார். மாநகராட்சி துணை மேயர் நலவாரிய சான்றிதழ் வழங்கி துவக்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரம் பேரணியை உதவி காவல் ஆணையாளர் உக்கடம் சரகம் கே முருகேசன் பேரணியை துவக்கி வைத்தார். இந்த முகாமில் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் பரிசோதனை, நுரையீரல் பரிசோதனை, காது பரிசோதனை, கண் பரிசோதனை, இலவச கண் கண்ணாடி மற்றும் ஹீமோகுளோபின் பரிசோதனை பெண்களுக்கு ஆகிய பரிசோதனைகள் நடைபெற்றன. உடன் சிறப்பு அழைப்பாளர்கள் A S Khader, U K Umar Khattab, S A Mohammed Ameen, P A Mohammed Hussain, Jana Sulaiman, M I Mohammed Rafiq, A Shahul Hameed, H Sanseer ஆகியோர் கலந்து கொண்டனர். பொதுமக்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
யூகே உமர் கத்தாப், காங்கிரஸ் கட்சியினுடைய சிறுபான்மைத்துறை கோவை மாநகர மாவட்ட தலைவர். இன்று மூன்றாவது ஆண்டு துவக்க விழா வானவில் ஆட்டோ தொழிலாளர்கள் அவருடைய சார்பாக இந்த துவக்க விழாவை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பொதுமக்களுக்கு செய்வதற்காக நாடி இன்றைய தினத்தை தேர்ந்தெடுத்து போதையில்லா பாதை என்ற முக்கியமான ஒரு குறிக்கோளையும் வைத்து ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான நலவாரியத்தையும் துவங்கி வைத்து சலுகை விலையில் ஆட்டோவையும் பெற்றுக் கொடுத்து நலவாரியத்தில் ஆட்டோ ஓட்டுநர்கள் அனைவரையும் உறுப்பினராக சேர்க்கக்கூடிய ஒரு செயல்பாடும் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது காலை ஒன்பது முப்பது மணி அளவிலே மருத்துவ முகாம் ஒன்றையும் ஏற்பாடு செய்து பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ முகாமையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்று மாலை நான்கு முப்பது மணி அளவில் போதையில்லா பாதை என்ற அடிப்படையில் உக்கடம் புல்லுக்காடு இந்த பகுதியிலிருந்து புல்லுக்காடு ஹவுசிங் ஒன்று பகுதிகளை சுற்றி ஒரு பேரணிக்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. இது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு செயல். போதையில்லா கோவை என்ற அடிப்படையில் உதவும் கைகள் அறக்கட்டளையின் சார்பாக நாங்கள் பல்வேறு நிகழ்ச்சியை நடத்தியிருந்தாலும் கூட ஆட்டோ ஓட்டுநர்களால் போதையில்லா பாதை என்ற ஒரு பாதையை போதையில்லா பாதை என்ற ஒரு பாதையை கையில் எடுத்திருப்பது மிகவும் வரவேற்கத்தக்கது. ஏனென்றால் யாரெல்லாமோ போதை இல்லாத கோவை, போதை இல்லாத பாதை என்று நடத்தியிருந்தாலும் ஆட்டோ ஓட்டுநர்கள் இதை செய்வது மிக மிக சிறப்பானது. அவர்களிடம் கேட்கும் பொழுது சொன்னார்கள், நாங்கள் எங்களுடைய ஆட்டோ வந்து சுமார் ஒரு தொள்ளாயிரம் ஆட்டோ ஓட்டுநர்கள் ஆட்டோவோடு பயணிக்கிறோம். எங்களுடைய ஆட்டோக்களில் எல்லாம் போதையில்லா பாதை என்ற இந்த கொள்கையை ஆட்டோ ஓட்டுநர்கள், இந்த வானவில் ஆட்டோ ஓட்டுநர்கள் இதை முன்னெடுத்திருப்பது மிக மிக வரவேற்கத்தக்கது. அவர்களை பாராட்டக்கூடிய ஒரு செயல்.
ஆ சார்.
வானவில் ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுநர் நலச்சங்கம் மூன்றாம் ஆண்டு இதில் பார்த்தீங்கன்னா கோவை மாநகர மேயர் சிறப்பு வருகை தந்தார் மற்றும் துணை மேயர் அசிஸ்டன்ட் கமிஷனர் விழா வந்து நல்லபடியாக சிறப்பாக நடந்தது. இந்த விழாவில் மருத்துவ முகாம் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலவாரிய சான்றிதழ், புதிய கேபிஎஸ்ஸின் புதிய ஆட்டோ சலுகை விலையில புக்கிங் நடந்துருக்குது. ஆயில் டாப் அப் கொடுத்தாங்க. இப்படி பல்வேறு நலத்திட்டங்கள் இங்கே நடந்துட்டு இருக்குது.
நாலரை மணிக்கு
என்ன வேற என்ன வேற மக்கள் எவ்வளோ பேர் வந்தாங்க?
நாலரை மணிக்கு போதையில்
ஆட்டோக்காரங்க எவ்வளோ பயன் நீங்க வந்து மருத்துவமனை கலந்துக்கிட்டாங்க?
இப்போ இது வரைக்கும் ஒரு ஐம்பது ஆட்டோ டிரைவர்ஸ் வந்துருக்குறாங்க. மக்கள் பார்த்தீங்கன்னா மருத்துவ கேம்ப்பு, இலவச கண் கண்ணாடி இதெல்லாம் புரிய மருத்துவ மக்கள் எல்லாருமே வந்து அதில் பயனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தாலே தெரியும், பக்கத்தில் கேம்ப் நடக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆட்டோ இது ஆட்டோ புக்கிங் நடந்துட்டு, பின்னாடி நலவாரிய கார்டு அது நடந்துட்டு, இதெல்லாம் நிகழ்ச்சியும் சிறப்பாக நடந்துட்டு.
சரி, ஓகே.
நாலரை மணிக்கு போதை
இதை தொடர்ந்து நாலரை மணிக்கு பார்த்தீங்கன்னா போதை போதைக்கு எதிராக ஒரு பிரச்சாரம் நடக்குது.
இவங்க எழுதிறாங்க.
அதுல வந்து ஆட்டோ டிரைவர்ஸ் பொதுமக்கள் எல்லாமே சேர்ந்து பதாகை ஏந்தி பேரணியா போனாங்க.
சரிப்பா, ஓகேங்க.
ஓகே ஓகேங்க.
ஓகே.